என்னம்மா என்ன ராஜா என்னடியா
ஏய், கையடி அறிவுல உனக்கு. ஏய், ஐயோ,
மாத்தா கிட்ட வந்துடா கிஸ் அடிச்சிடுவேன்.
யாரா கிஸ் அடிச்சிடுவேன். உன்ன பேர கிஸ் அடிச்சிடுவேன்.
உக்கார அடிப்புடா.
முடிஞ்சாச்சு. என்னம்மா?
ஏய், சந்தோஷமான விஷயம்டா.
என்ன யாரா செத்துட்டாளேண்ணா? அவன் தானே சொல்றான் சந்தோஷமா.
அயலாடு சென்ற பிள்ளை படித்து தின்னு வருவதை செய்துடா.
அப்பெல்லாம் முதல்ல குஞ்சு பிடிமா. யாருடா அவன்? ஓ போய் மீன் குஞ்சு கோழி குஞ்சுலாம் பிடிச்சி பொரியல் பண்ணுமா. ஆனா உனக்கு வேலை கிடையாது சார்.
பேசாதீங்கம்மா, சைலன்ஸ்.
என்னடா வேலை?
உனக்கு அரண்மனை போனவொடனே உனக்கு ஆக்கிற வேலை.
எனக்கு ஆக்குற வழியா?
ஐயாக்குன்னு உட்காந்து சாப்பிட்ற.
போயிட்டு உணவு ஏற்பாடு செய், போ.
போ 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 போ
டேய், நீ போயிட்டு தளபதியா கூட்டிட்டு வாடா.
போடா வா.
சோக்காக்கிதுங்கோ, சோக்காக்கிதுங்கோ. விடிய காத்தாலே பல கூட விளக்கல உன்னோட நினைப்புல. விடிய காத்தாலே பல கூட விளக்கல உன்னோட நினைப்புல.
சாப்பிட்டியா? ஏய், யாரா அவன் துணி கிணி போட்டு உக்காந்துட்டான்? யாரா? நான் எப்போ வந்தேன்? யாரா என்னடா நீ? ஆடா போடா.
பாவி.
அடிச்சு அடிக்கிற உனக்கு மரியாதை தேவையில்ல. மண்ணு தட்டு
அம்மா தாலியா இருக்க நல்லவனா சாவுறா பாய் எங்க உன்னை பார்க்க மாட்டானே.
தாயே எத்தனாங்க துட்டு எடுத்து வாங்க.
குப்பையில போட்டு கொச்சிட்டு இருங்க.
எடுத்து நான் விடவா என் பாட்டை தோள் தோள் தோழா.
ஏய்
வாயில வரம்பியா போடா.
வாடா, ஏ வாடா, ஏ ரமேஷ்,
ஏ வரம்பியா போடா. ஏ வரம்பியா போடா. ஏ சுரேஷ் வரம்பியா போடா.
ஏ மித்ரா,
நான் சோத்து நான் பரோட்டா மாவு குடிச்சினா
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய்?
அதுக்கு எங்கடா பிறந்தோம்? மாங்கத்துக்கு தானே பிறந்தோம்.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
நான் மாங்கொத்தா எரிமலை பொறுக்குதான்.
உக்காந்தா கம்முனார போட்டு தண்ணி ஊத்தி
அதுக்கப்புறம் எப்படி பண்ணி பாரு.
இல்ல நான் பாடினா பார்த்து பாராட்டு போட்டுனா நீ நீ அடிக்கும் போது தான் சும்மா இப்ப பாடிக்கிறாரு.
ஒரு பயத்துல தானே போச்சிட்டேன்.
அவன் பயமாகுது, அவன் மயிலுக்குள்ள போடுங்க. ஏய் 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 அடிக்காரா முட்டை உடச்சிட்டு போட்டு
ஏன் முட்டமா?
ஆமை முட்டை தானே ஆய வச்சுக்கிறேன்,
ஆமா முட்டை, ஆமா முட்டை.
ஆய வச்சுக்கிற உள்ள
அதானே.
டேய் வாடா. ஒரு லட்ச ரூபாய் கார்
அட்ரா அச்சு கீழா இருக்கிற தவுத்துரு கீழா வேற எடுத்துக்கிறேன்.
என்னாச்சா? கீஸ்டாயா
அப்படின்ற.
நீ பாட்டு அச்சுக்கிறேன், நான் பாட்டு நின்று கிடக்குறேன்.
டேய் யார் ராமன்?
என்ன வழியா?
அடிக்கிறேன் வலிக்கிறேன்.
அது வேற டிபார்ட்மெண்ட்.
ஓஹோ, சூடு சொன்ன இல்ல.
ஆஹா கிடையாது. அப்பா இப்பதான்டா வலிக்குது, இப்பதான்டா நோவுது.
என்னப்பா துட்டுமா துட்டு, துட்டுமா துட்டு.
என்னப்பா துட்டுமா துட்டு உன் ஆத்தா துட்டு துட்டு. வாடா எங்க போற? ஏய் எங்க போற? வாத்தா துட்டுடா துட்டு திட்டா வா. வாத்தா உங்களுக்கு மட்டும் தான் துட்டு.
இல்ல நீ அடிக்கிட்டு உன்னை அடிக்கிட்டு பார்த்தா ஃபீல் பண்ணி போடுறது.
ஃபீல் பண்ணி போனான்.
I feel.
ஏ அவுட்டா நான் போல்விடா
சைலண்ட் சைலண்ட். காவல கோயில் திறக்கிற மாதிரி வராங்க.
என்ன யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா. ஓ my God, இவ்வளவு நேரம் தெரியாத போச்சாப்பா.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அப்பா எங்க அம்மா பேர் திருவிழப்பா.
வேற என்ன?
ஈஸ்வரி, மகேஸ்வரி.
ஈஸ்வரி பொக்க மகேஸ்வரி. ஏய், அவங்க தெரு அவங்க பேசுறாங்க, நீ கம்முனுடா.
நீ எந்த தெருவு?
நீ எத்தனை இந்த தெருவுக்கு என்ன சொன்ன?
இந்த தெருதான். ஏன் என்ன சொன்ன?
எம்மா நான் மேடம் அடிக்கும் போது யாரும் பேசாதீங்க.
ஆ
பேசுனா என்னை வந்து அவன் அடிப்பா.
ஆ
எவன் எவன் காஞ்சி கொடுத்தா வந்து என்ன அடிப்பா அப்படின்னு முன்கூடியா பதிவு சொல்லிருக்கணும்.
எவனோ ஒருத்தன் அடிப்பான். ஆ சொல்லணுமா?
சொல்லு போ.
தயவு செய்து யாரும் பேசாதீங்க ராஜா. ஆருக்கு ஒரு பேட்டு பால் வாங்கி தரேன். என்ன சொல்றேன்னே தெரியல. சரி வாங்கி தரேன் கம்மு. சைலண்ட் சைலண்ட். ஏய் என்னடா? ஐயோ போராட்டமா போச்சு. ஏய், அவங்க பேசுறது நிறுத்த மாட்டாங்கடா. வெடிகால வெளில அடிச்சு கிடக்கண்டா என்ன நீ?
அப்படியா?
ஆ
சரி விடு. டேய், உன்னை பார்த்தால் எனக்கு உள்ளம் பாவமாக இருக்கிறது.
நான் இருக்குதா? மேடை மேல வந்தா பேசணும். பார்த்தா சும்மா சிரிச்சு கிடக்குற.
நான் யார் எப்பேற்பட்டவன்?
கோயில் கடைக்காரன் நின்னு கோரி
வந்து போய்
வரணும்.
ஆ, ஒரு விளம்பரம் தான்.
யாருன்னா கேட்டாங்களா பாத்துல? எதுக்குடா போனதா போகட்டும்.
ஏய், வீராதி வீரன், சூராதி சூரன்.
தூத்தோட்டி பேரன் அச்சுங்காரா நீ பாட்டு.
ஏய்,
ஏன்டா என் முன்ன வர்றது? ஏன்டா உனக்கு காலதாமதம்?
நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்லை சாமி.
ஏன்பா ஏன் சொல்ற?
அநியாய அக்கிரமம் தான் வாழ்வா மழுக்குது. நேர்மைக்கு பாடுபடலாம், சீக்கிரம் போய் சேர்ந்துருவா மழுக்கு ஐயா.
ஏன்டா சொல்ற?
என்னங்க குடும்ப செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
சரி,
வாங்கின பத்தாயிரத்து திருப்பி கொடுத்துற கம்மியாட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறான்.
நான் லூஸ் ஆவேன்.
லூசு வேட்டா கேக்குறான்.
வாங்கல கண்ணு கொடுக்க முடியாது கேட்பாங்களா?
ஏங்க லூசு வேட்டா கேக்குறான்றேன்.
நீ எப்படி உனக்கு எப்படி வாங்கின?
ஐயா குடும்ப செலவுன்னு கேட்டேங்க பத்தாயிரம் ரூபாய்.
Silence silence.
வட்டிக்கு தான் தருவாரு, கம்மி வட்டி நூத்துக்கு பத்து ரூபாய்.
எவ்வளோ?
பத்து ரூபாயா?
பத்து ரூபாயா?
ஏண்டா பத்து ரூபாய் வட்டிக்கு போற நான் நல்லா இருப்பானா? இல்லை லாரியில் மாட்டி சாவானாடா?
அவன் என்ன தாமல் தட்டில் வச்சுக்கிட்டு வந்து வாங்கி வாங்கிக்கணா நம்ம அஞ்சு தானே கேட்கறான்.
இல்ல. சரி, ஆண்டவனுக்கு சமம்.
ஆபத்து போட்டு தெய்வம் மாதிரி அவரு. ஆமா, நூத்துக்கு பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்னாச்சு?
ம்,
ரூபாய்
பத்தாயிரம் ரூபாய்க்கு பணம் கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
ஆயிரம் ரூபாய் நண்டு.
எப்பா நீ அசைய போனாலும் கூட வட்டி மட்டும் வாரம் வாரம் கொடுத்துருந்தாரு.
ம், வார வாரா யார் இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
பேசாதீங்கம்மா பேசாதீங்கம்மா.
நானா நானா சொல்லுவேன்.
அசல மெதுவா கூட கொடு, ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துட்றானுவன்.
அவர் சொன்ன பிரகாரம் வாக்கு தவறாம பணம் வாங்கி பத்து வாரம் ஆகுது ஐயா.
ம், ஆ சரி.
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் மேலுக்கு பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆ,
கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
ஏய் கம்யூனிட்டி, ஏ ஒண்ணுதானா?
யாரு? நானு கம்யூனிட்டியா?
ஏய் கம்யூனிட்டி, ஏன்டா என் உயிர் வாங்க கேட்குற?
யாரு? நானு நான் ஆமா,
ஆ பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தல,
நீ வார வாரம் கொடுத்துட்டு வர வட்டி
அசல திருப்பி தரணும்ல, அதான் கேட்கறா.
இதோ வந்துட்டாருடா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு. ஏ அவன் தான் தெரியாது கேக்குறான் பார்த்தா நீ சொல்ற. ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய், பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
வேண்டா. பத்தாயிரம் பத்தாயிரம் அதான்டா கரெக்டு தான்டா.
அவன்கிட்ட வாங்குது எவ்வளோ? வாங்கிட்டு துட்டு கொடுத்துட்டு ஏன் கேக்குறான்? என்ன அதான்டா. ஆ
டேய் யாரா அவன்?
சரி, உன் பேர் சொல்லுவேன்.
வாரம் ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துரு.
ஆமா, வார வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
அசல் கொடுத்துட்டு வட்டியை போடுவேன்.
என்ன
நீ சொன்னா யாரா துட்டு கொடுப்பாங்களா? கொடுப்பாங்களா?
கணக்கே தெரியல. உன்னை போய் தளபதியாரா போட்டுக்கிறாங்க.
ஏய்
பணம் பணம் கொடுத்துரு அவரு வாங்குது நானு.
சரி அதானே
நமக்குள்ளேயே பிரச்சனை. நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு.
எதுவுமே
ஆ வாரம் ரெண்டாயிரம் கொடுத்துருங்க.
பத்து ரூபாய் கொடுத்துட்டு
வயிற்று ரெண்டு இருபதாயிரம் சரியா போச்சு.
சரியா போச்சு.
வட்டியை போடுவேன்.
வாரம் வாரம் ரெண்டாயிரம் தானே.
ஏய் வந்து நாட்கள்
மன்னர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கா.
போடா.
போடா போனே. தளபதியார் வருகிறார்.
வாழ்க வாழ்க
அட போடா பிசாசு.
வாழ்க மக்கள்.
வளர்ந்த நாடு
பரப்பது நீர் உயிரம், நீர் உயிர நெல் உயிரம், நெல் உயிர குடி உயிரம், குடி உயிர சோறு உயிரம். சோறு உயிர்ந்தால் பாதுகாப்பு உரிமை
கெட்டகோல் நாடு போட்டு நல்லவரே
மக்கள் போட்டு மாமன்
தளபதி ஆள வந்தானே மன்னராக.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக.
பேசிக் கொண்டே இருக்கிறோம்.
இளவரசர் வருகிறார்.
பாசமென்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டமும் ஓர் வழி வந்து மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து காவிய சிந்து
ஆரணி ரோஜா நாடகத்திலே நடித்த ஆளுநர் அவர்களுக்கு இந்த மலர் மாலை அணிவிக்கிறேன்.
கோவிலில் வைத்த வீடு என்னும் கோவிலில் வைத்த புள்ளி தீபங்களே கோவிலில் வைத்தேன். நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே தாயும் தந்தை. நாளை நமதே, நாளும் நமதே. லலலலலலா, லலலலலலா. நாளை நமதே. ஆ, ஓ.
அப்பா, உமது அன்பு மகன், ஆசை மகன், ஒப்பற்ற மகன், ஒருவர் மகன் கதிரவனை இருவரும் மனதார வாழ்த்துங்க.
ஏய்
இருவரும் வாழ்த்துங்க.
கலை வளர கலைவாணி இருப்பா.
உன் கொலை வளரட்டும், கலைவாணி துணை இருப்பா.
ஏய் ஐயனார் கடி இளவரசி தாய் நடந்து வருது.
நாட்டிய கலை ஆட்சி.
ஏ சங்கி வாங்கி சங்கி வாங்கிடா, அங்கே பதுமை விளங்கிடா.
காக்கா வலி போடுன்னு சொல்லக்கூடாதுடா. காக்கா வலி போடுன்னு சொல்லக்கூடாது.
யாரு காரம்?
உனக்குதான்
மட்ராசி டான்ஸ் அது.
எப்படி மெட்ராஸ் டான்ஸ்?
மட்ராசி டான்ஸ்.
எப்படி
என்ன உனக்கு எந்த பொம்பளை வந்தாலும்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சரி,
அதுதான். இதெல்லாம் ஒரு நாட்டு வித்தியாசம்.
எப்படியா
பூவரசா, நீ மெட்ராஸ் டான்ஸ் சொன்னது பாதி பேர் தான் கழிச்சு, பாதி பேர் பேசியிருந்தாங்க, அதை கவனிக்கல. அமைதியா இருந்தா தான் அவங்க சொல்றது கேட்கும்.
மெட்ராஸ் மெட்ராஸ் டான்ஸ் விரல எடுத்து மூக்கல விடுறான்.
இதுதான் டான்ஸ்.
மூக்கல விட்டு டான்ஸா?
இன்னும் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா பயந்துருவேன்.
போனான்னு
ஆ
டேய், யார்றா அவன்?
என்னடா
அந்த
யார் என்னடா?
அவனை சொன்னுங்க.
எவனடா?
ஏ அவனடா விட்றா.
எவனடா?
சிரிச்சாவே சூத்து வாயிலாம் பச்சிக்கிறாங்க. அவங்க சிரிப்பாங்க, துட்டு கொடுப்பாங்க.
ஏய், சத்தமே கேட்கல எனக்கு, கேட்கல.
தாத்தா
ஏய்,
யார்றா அவன்?
அமைதியா இருந்தா கேட்கும்.
அந்த நாடா பரதநாட்டியம் இவன் ஆடியது
வராது நாட்டியம் ஒரு கெத்து
ஆறாவது நாள் ஏன்டா ஆடுறா?
ஏன்னா ரத்தம் பண்ணடா.
கெத்தா போனா அதானே.
எட்டா போனா?
ஆடு போன
வாழுக வாழுக வாழுக.
ஐயா ஐயா பார்த்தா மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாரி அலையிறாங்க. என்ன பொம்மையாட்டி பாத்தியா இல்லையா?
நீ நல்லா இரு.
ஏய்
நல்லா இருக்காங்க.
என்ன பண்ண பொம்பளை பாத்துக்கிறேன் என்னடாப்பா?
மூஞ்சி வச்சு
பெண்களை பார்த்தா பெண்களை பார்த்தா அது பேர் தப்பா நினைக்க கூடாதுடா.
ஓடி முடி.
ஏன்டா?
நம்மளும் நாலு அக்கா தங்கச்சி என்ன போனோம் தானே.
டேய், டேய், கூட பிறந்தவர்கள்.
ஆ பிறந்தவங்க தானே. அந்த மாதிரிலாம் நினைக்க கூடாது. தொட்டு தொட்டு நடக்கிறான்டா அவன்.
வேண்டாம், பெண்கள் பார்த்தா எப்படி நினைக்கணும் தெரியாதா?
இங்கே அண்ணா எங்களுடைய பாசத்தூரி அண்ணன் நீலகண்டன் அவர்கள் இங்கே தம்பி நான் காளி வேஷம் சிறப்பாக நடிப்பாங்க. தம்பி ராஜசேகர் அவர்களை பாராட்டி இங்கே பொன்னாடை வைத்து மரியாதை செய்கிறார்.
வா ராஜா.
வேண்டாம், ஒரு பெண்களை பார்த்தா எப்படி நினைக்கணும் தெரியுமா?
என்ன
தாயாக தங்கையாக நினைக்கணும்.
ஆ யாரையாவா? பெண்களை பார்த்தா தாயா தங்கை அக்காவா தான் நினைப்பீங்க. நான் எப்படி நினைப்பேன் தெரியுமா?
எப்படி?
ஒரு பெண்ணை பார்த்தாலும் என் பிள்ளைக்கு அம்மாவாய் நினைப்பேன்.
அட பாவி,
ஏண்டா உன் பிள்ளைக்கு அம்மானா உனக்கு என்ன மரியாதை?
பிள்ளைக்கு அம்மா நான் எனக்கு என்ன மரியாதை?
உனக்கு பொண்டாட்டி மரியாதை மரியா?
பொண்டாட்டி அவன் ஆகுது.
நான் வேற என்ன?
நான் உனக்கு நான் பொண்டாட்டிடுறேன் நானு.
கரெக்ட விடு ராஜா.
ஏய் கையட்டா ஏத்தாங்க மேல கை வச்சுங்க.
என்ன? ஓ சைலண்ட்.
அன்னிக்கிட்ட சொல்லிட்டு வர அவரு
நான் ஏற்கனவே அண்ணிக்கிட்ட சொல்லிட்டேன், நீ கம்முன்னு இரு.
என்னன்னு சொல்லிட்டேன்.
வாமா இருக்கட்டும்.
கையறா சும்மா மேல கை வச்சுங்க.
என்ன?
வணக்கம் தாத்தா.
ஆட்டி கோத்தா யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும்.
என்ன வேணும்?
அவளை பின்னேரத்துல புடிக்கிற புடி வெளியால வந்திருப்பா.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
ஐயாச்சி சனியை பிடிச்சவனே, நான் கையை சொன்னேன் அப்படியா?
என்ன? நானும் கை தான் சொன்னேன். நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
இல்ல கெவராரப்பாய். என் அக்கா ஒருத்தி வந்திருக்கிறா, என்ன தரக்க போறான்னு தெரியாது.
ஒக்கா வேற வந்துக்கிறாள் உங்க அக்கா. என்ன சகில படமா எடுக்கிறாங்க?
ஏய்
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ, வணக்கம் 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 வணக்கம். அப்பா, ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளம் ஏற்றி கொடு. என்ன மாதிரி தான் வணக்கம் வச்சா பாரு எனக்கு. அப்பா ஐநூறு ரூபாய் ஏத்துப்பா.
ஐநூறு ரூபாய் ஏற்றி கொடு. நானூத்தி தொண்ணூத்தி எட்டு அவர் எடுத்துக்கின்னு அஞ்சு ரூபாய் என்கிட்ட கொடுப்பாரு.
ஏய், வாரி வலைக்குற வளர்ற என்னோட தந்தை.
ஆமா ஆமா, எந்த கையில காக்க ஓட்ட மாட்டேன்.
யோ வணக்கம் சித்தப்பா.
ஏய் என்னதான் உன் போராட்டம்?
ஏடா, ஏ
கம்முன்னு காவல்காரன் போய் சித்தப்பா சித்தப்பா இருக்கிறேன்.
ஏய், நீ யாரு? ஒரு காவல்காரன், நான் யாரு? நாட்டு இளவரசன். உன்னை பார்த்தா நான் கூப்பிடுற சித்தமா அடையா.
அந்த குழந்தை ஏதோ பேச வந்து கம்முக்கிறீங்களா எங்கண்ணா? ஏய் சொல்ல.
என்ன
ஏமா இந்நேரம் வரையிலும் நீயா தாத்தான்னு கூப்பிட்ட?
சொல்லு. ஆமா.
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிற லாம் பண்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஓ ஏன்
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
இல்ல நாங்க அஜய் பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
அம்மா தாயே, கோயில் உள்ள பொண்ணு எனக்கு என்னம்மா கொண்டு கொடுப்ப?
மாரியம்மா தாயே, யாரு என்ன தொழில் தேடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
ஆடா ஆடா அடா ஐயா, ஏய் கை வைக்காத கொடுத்துருவோம்.
ஆ வா ராஜா. என்ன என்ன
ஐயோ, ஆயிரத்தி ஐநூறு ரூபா போச்சு. அவன் வீட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அழிச்சிட்டு வந்துட்டான்.
ஆமா,
அழிச்சிட்டு வரதுக்கு பொண்ணை போண்டாரு.
கம்யூனிட்டி கம்யூனிட்டி டேய், சரக்கு சாப்பிட்டு வண்டியில போய் போலீஸ் ஸ்டேஷன் மாட்டீங்க.
நீ அழிக்கிறத விட நான் ரொம்ப அழிக்கிறேன்டா.
அதுல பத்தாயிரம் ஐந்து பண்ண விட பரவாயில்ல, பொழுதாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு
ஆ
ஆ ரொம்ப
பண்ணாங்க.
அவளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ண நீ யாரா?
அவ யார்?
யார் சொல்லு மச்சான்.
எங்க அக்கா. பலான் பலான் போடுவாங்க.
என்னடா அக்கா நீடா?
நாங்க ராவல் ஆட்ட ஆட்டவே பகல்ல பத்து தூங்குவோம்.
நாங்க பகல்ல ஆட்டு ராத்திரில தூங்கணுமா?
பகல் ஒரு மாட்டாதீங்க.
என்னது ஆடுறீங்களா?
பின்ன என்ன பண்ண அப்படின்னா தூங்கும் போது எங்க அப்பா அம்மா வேலைக்கு போவாங்க.
ஆ ஆ சரி.
பையன் மாட்டுக்கு தண்ணி வைடான்னாங்க.
ஆ
எக்கா என்னால முடியல, நீ தண்ணி வச்சு வாடின்னு நான் சொன்னேன்.
பூக்கல்ல ஏத்துக்குள்ள நீ போய் தண்ணி வேணும் உக்காந்து சொன்ன.
அவ போய் தண்ணி வச்சால கம்முன்னு தானே வைக்கணும்.
ஆமா.
எங்கோ மாட்டு உண்ணிக்குதுன்னு கையை வச்சாலாம்.
ஐயா
அது இந்த வேகத்துக்கு பிடிச்சி கச்சி பிடிச்சிட்டு அவள அம்மா உவா அம்மாண்ணா கூட்டின்னு ஹாஸ்பிட்டல் போனேன்.
மாடு கட்சிச்சா? மாடு கட்சிய சும்மா விட்டியாடா? ஆ
ஹாஸ்பிட்டல் போய் ஒரு செட்டு ஊசி போட்டுன்னு பாரு, அவன் மாத்தி சனு ஊசி போட்டு வரான்டா.
ஆ சென ஊசி போட்ட குழந்தை பிறக்குமா கண்ணுக்குட்டி போருமா உக்காலுக்கு?
அது பூனைக்குட்டி நாய்க்குட்டி கூட போறான்.
இல்லடா, உக்காருக்கு
பாய் முண்டா.
ஏய்
ஏய், இவன் மாச்சு மாறல வெளியாடு கூட்டாந்துக்கு.
பாவி
இவ்வளவு மாசமாகறா?
ஆ, யார் காரணம்?
ஆபரேட்டர் என்று கோரணம். ஐயோ ஆபரேட்டர் சொல்லிட்டு அப்படியே பொங்குறாண்டி அம்மா.
போடா, அந்த முட்டை வேடிக்கை பார்த்துட்டு போங்கடா.
ஆ நாங்க என்ன டாபர் மாமா நாங்க? ஏய் கம்முனு என்னம்மா?
ஒரே இடி. ஆடா,
ஏய் கட்சி கையோடு அறிவில்லை உனக்கு.
என்ன ராஜா என்னடியா
ஏய் ஐயோ,
மாத்தா கிட்ட வந்துடா கிஸ் அடிச்சிடுவேன்.
யாரா உன்னை அப்படியே கிஸ் அடிச்சிடும், முடிஞ்சாச்சுடா.
கிஸ் அடிச்சிடுவேன். உக்கார அடிப்புடா. சூப்பர் கம்பெனி
I don't care, அவன் அடிக்க மாட்டான் விடு.
ஏய் குத்தா குத்து போய் போறா விடு.
ஏண்டா உனக்கு
ஆளு கொஞ்சம் தர வாங்கடி.
மரியாதை கத்துக்குவா.
அறிவில்லை?
ஏமா என்ன
யோ, எங்களை எதுக்கு வர சொன்னீங்க?
இதா
எங்களை எதுக்கு வர சொன்னீங்கன்னு கேக்குறேன்.
ரெண்டு லோடு சிமெண்ட் முட்டை வந்து இறக்கி பார்த்துக்கலாம். ஏய் வாடி வா. வாடி விட்டா போய் விட்டா போய் துணி போட பண்ணிட்டாருங்க.
ஏய் கை வைக்கிறேன்.
என்னம்மா என்ன?
அறிவில்லை? ஒரு மேனஸ் இல்ல. ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை மேல கை வைக்கலாமா?
ஐயோ நீங்களா லேடிஸா?
உண்மையில டூப்ளிகேட்டா நாங்க ஒரிஜினல் ஒரிஜினல்.
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பார்த்துட்டு நினைக்கிறேன் நான்.
இது தாண்டா கொள்ள பையன் உனக்கு வீடு பார்க்க தேவை வாரத்துக்கு துடுப்ப கட்ட போட்ட வந்துட்டே இருக்கும்.
வடிவேலு வடிவேலு
மரியாதை
கைது பிடிச்சாங்க.
யோ,
வடிவேலுக்கு பொம்பளை போட மாதிரியே இருக்கிற பாரு.
மரியாதை உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க.
ஆ சரி விடு.
எங்களை எதுக்கு வர சொன்னீங்க?
ஏமா முதல்ல வந்து ஆடிட்டு படிக்காத மன்னருக்கு பிடிக்கலையா? அதனால நாட்டிய வகை சிறப்பா இருக்கணும்.
சரி, நாங்க ஆடி நாங்க என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடினால் நாங்கள் புல்லா கொடுப்போம்.
தொடப்ப கட்ட பிஞ்சு கொடுப்போம்.
ஏ பணத்தை புல்லா கொடுப்பா.
மான கட்ட பையன், ஈன கட்ட பையன்.
மான கட்ட பையா, ஈனம் கட்ட பையா, ஓடா.